தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு காரணமாக கோடை மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய வானிலை ஆய்வு மைய இயக்குநர் பாலச்சந்திரன், தெற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி வரும் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் தேதிகளில் புயலாக வலுப்பெற்று தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும் என கூறினார். இதன் காரணமாக வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என தெரிவித்த அவர், தமிழக உள் மாவட்டங்களில் பரவலாக இடியுடன் கூடிய கோடை மழை பெய்யும் என தெரிவித்தார்.
தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் நாளை, அதாவது ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். மேலும் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வரும் ஏப்ரல் இருபத்தேழு, இருபத்தெட்டு ஆகிய தேதிகளில் புயலாக வலுப்பெற்று தமிழக கடற்கரையை நோக்கி நகரக்கூடும். மீனவர்கள் ஏப்ரல் இருபத்தேழாம் தேதி முதல் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கோடை மழை காரணமாக ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூரில் ஐந்து சென்டிமீட்டர் மழையும் வால்பாறையில் நான்கு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரையில் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கோடை மழை காரணமாக இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும்.